நம்ம ஆதிபகவன் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பப்போ கமெண்ட்ஸ் கொடுத்தா நல்லா இருக்கும்ல.
அனைவருக்கும் சம்யக் தர்சனம். ஜெய் ஜினேந்திரா. சகோதரத்துடனும் அன்புடனும் அழைத்த செல்வி சங்கமித்ராவிற்கும் ஐயா கவிராசர் மகராசர் அவர்களுக்கும் இந்த சகோதரியின் நன்றி மலர்களை உரித்தாக்குகிறேன். மலர்ந்த முகமே வாழ்க்கையின் இன்பம், மலர்ந்த முகமே வாழ்க்கையின் இன்பம். அரு நால்வர் பாதம் பணிந்து என் இருகரம் குவித்து சிரம் தாழ்த்தி நமோஸ்து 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 நமோஸ்து. அறுபத்தி நான்கு படியை கடந்தேனே அப்பாண்டை நாதா உனை காண, நெய் தீப ஒளியிலே உன்முகம் காண, கண்மூடிமை மறந்து போனேனே நானே. மெல்ல மெல்ல உன் பாத கமலத்தை நாளும் நாளும் தொழுது பணிந்து செய்த வினை கழிப்பதற்கே நேரம் போரவில்லையே, இன்னும் இன்னும் கேட்டு வினையேற்க விரும்பவில்லை நாதா அப்பாண்டை நாதா. நமோஸ்து பகவான், நமோஸ்து பகவான். இலக்கணம் அறியேன், இலக்கியம் அறியேன். ஐயா பத்மராஜ் ராமசாமி அவர்கள் ஒரு சொற்பொழிவில் நானும் போனேன் கொல்லன் பட்டறைக்கு என் ஊசியை வாங்குவதற்காக, என் ஊசியை விற்பதற்காக என்றார். நானும் போனேன் அவர் ஊசியை வாங்க. ஊசியிலோ ஊசி வாங்கியதிலோ தவறொன்றும் இல்லை. இந்த கிறுக்கி கிறுக்கா கிறுக்கி எழுத்துக்களை ஒன்று கோற்றதில் தவறேதேனும் இருப்பினும் அனைவரும் மன்னிக்கவும். என்னையும் ஒரு பொருட்டா நினைத்து, என்னையும் ஒரு பொருட்டா நினைத்து, என்னையும் ஒரு பொருட்டா நினைத்து தன் தேகம் போலவும் தன் பெயரை போலவும் மனம் படைத்த ஐயா கவிராசர் மகராசர் அவர்களுக்கு கருத்த தேகம் படைத்த நான் கருமேகம் போல் மழைச்சாரலால் எனது நன்றியை பறைச்சாற்றுகிறேன். எனக்கு முன்னால் பாடிய ஜாம்பவான் கவிக்குயில்கள் அருமையோ அருமை. எனக்கு அடுத்து வரப்போகும் ஜாம்பவான் கவிக்குயில் நட்பு சொல்ல வேண்டுமா என்ன? பெருமையோ பெருமை. என் முகம் காட்டி என் முகம் காட்டி கவி பாடும் முதல் மின்மேடை எனில் சற்று பதற்றமாக உள்ளது. இருப்பினும் பகவானின் ஆசீர்வாதமும் நல்வுள்ளம் கொண்ட பவ்யர்களின் பக்கபலமும் எனக்கு கிட்டும் என்ற நன்னம்பிக்கையோடு ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் is best என்பது போல என்னுடைய பெஸ்டை நான் தருகிறேன். நான் தேர்ந்தெடுத்த தலைப்பு நான் தேர்ந்தெடுத்த தலைப்பு நான் விரும்பி ஏற்ற தலைப்பு சகோதரத்துவம். சகோதரத்துவம் சக விஷயத்திலும் தத்துவம் சொல்லி என்னை தரம் பிரித்து உயர்த்திய என் சகோதரா, இங்கு நான் சகோ இங்கு சகோதரத்துவமே உயர்ந்து நிற்கிறது. தாயின் வயிற்றில் பிறந்தோம், அன்னையின் அன்பு சோற்றிலே வளர்ந்தோம். தாயின் வயிற்றில் பிறந்தோம், அன்னையின் அன்பு சோற்றிலே வளர்ந்தோம். தந்தை கொடுத்த அறிவிலே வளர்ந்தோம், வீறு நடை போட்டோம். சகோதரா உன்னிடம் சட்டை கிழிய சண்டை போட்ட காலம் போய், சகோதரா உன்னிடம் சட்டை கிழிய சண்டை போட்ட காலம் போய், உன்னிடம் உன் சட்டை போட்டு கண்ணாடி முன் நின்று அழகு பார்த்த காலமாக மாறியது.
சிறுவயது தந்தையின் முகம் பார்த்தது போல் ஞாபகம் இல்லை. சிறுவயது தந்தையின் முகம் பார்த்தது போல் ஞாபகம் இல்லை. தந்தையின் நகல் போல் நிஜமாக கண்முன்னே நிற்கிறாய். தந்தையின் நகல் போல் நிஜமாய் கண்முன்னே நிற்கிறாய். தான் ஆடாவிட்டாலும் தன் தசையாடும் என்பது போல ரத்தமும் சதையுமாய் உன்னில் சரிபாதி எனக்கு கொடுத்தாய். ரத்தமும் சதையுமாய் உன்னில் சரிபாதி எனக்கு கொடுத்தாய். உன் பிள்ளை என்னை அத்தை என்பதும் என் பிள்ளை உன்னை மாமா என்பதும் நம் சகோதரத்தை கூட்டி கொடுக்கும் நல்வுறவல்லவா? அம்மா ஜாக்கிரதை, அம்மா ஜாக்கிரதை, நான் நாட்டை காக்க எல்லைக்கு போறேன் என்றான். நான் நாட்டை காக்க எல்லைக்கு போறேன் என்றான். தாயின் வயிற்றில் பிறந்தாய், தாய் நாட்டிற்கு தத்து பிள்ளையானாய். வீட்டை விட்டு இஷ்டப்பட்டு வெளியேறினாய் தாயகம் காக்க. கஷ்டப்பட்டு பெற்ற தாயோ கண்கலங்கி இருப்பாள் ஆரம்ப காலத்தில். ஏனென்றால் அவள் மனமும் பெண்மையான மென்மைதானே. உன்னை பெற்றதனாலே அவளும் நாளடைவில் பக்குவம் அடைந்திருப்பாள். எல்லையில் சுகம் காணலாம், இது ஆகம கூற்று. எல்லையிலே சுகம் காணலாம், இது ஆகம கூற்று. எல்லையிலே நீ படாது பாடுபடுகிறாய், இது வீரனின் கூற்று. எல்லையிலே நீ படாது பாடுபடுகிறாய், இது வீரனின் கூற்று. இமயமலை உச்சியிலே பச்சை ஆடை தரித்த பல முரட்டு காளை உலாவி வருகிறது. இமயமலை உச்சியிலே பச்சை ஆடை தரித்த பல முரட்டு காளை உலாவி வருகிறது. அந்த காளையின் பணி, அதாவது வேலை. அந்த காளையின் பணி பச்சையாடை மீதினிலே பனி என்னும் வெள்ளையாடை தரித்து ஈரக்காற்றை சுவாசித்து கைகளிலே துப்பாக்கி ஏந்தியபடி கால் கடுக்க நிற்கிறது. கால் கால் கடுக்கும் வீரனோ கண்களில் விளக்கெண்ணெய் ஊற்றி எல் என்றால் எண்ணெய் போல் சுதாரித்து நரம்பு புடைக்க கண்களை உருட்டியும் எதிரிகளை மிரட்டியும் அஞ்சாதே அஞ்சாதே என்று பறைச்சாற்றி ரத்தம் கொதி கொதிக்க இதயம் துடி துடிக்க நரம்பு புடைக்க கண்களை உருட்டியும் எதிரிகளை மிரட்டியும் அஞ்சாதே அஞ்சாதே என்று பறைச்சாற்றி ரத்தம் கொதி கொதிக்க இதயம் துடி துடிக்க மன திமிரோடு அச்சமின்றி தன் உயிரை துச்சம் என்று நினைத்து எல்லையிலே காவல் காத்து சாவுக்காக காத்திருக்கும் வீரனே, எல்லையிலே காவல் காத்து சாவுக்காக காத்திருக்கும் வீரனே, உன் தாய் நாட்டின் மீது இவ்வளவு பற்றா உமக்கு? உன் தாய் நாட்டின் மீது இவ்வளவு தேசப்பற்றா உமக்கு? பல சகோதரர்களின் சகோதரத்துவமே உயர்ந்து நிற்கிறது அல்லவா? பனித்துளிகளை மாலையாக்கி பனிமலையை மணந்த பாரத நாட்டு வீரனே, இமயமலை உச்சியிலே தேசிய கொடியை நட்டு வீர வணக்கம் செய்யும் எங்கள் சகோதரா, இங்கு சகோதரத்துவமே ஓங்கி உயர்ந்து நிற்கிறது. என் தாயகம் காக்கும் முரட்டு காளையே, என் தாயகம் காக்கும் முரட்டு காளையே, என் தந்தையின் மறு உருவமே, என் தந்தையின் மறு உருவமே, ஒட்டுமொத்த இந்திய பிரஜைகளின் அன்பும் பண்பும் குறையாத வீர வணக்கத்தை நன்றி மலர்களையும் உரித்தாக்குகிறோம். என்றும் ஓங்குக சகோதரத்துவம். ஜெய்ஹிந்த். நல்வாய்ப்புக்கு நன்றி. சமயக் தரிசனம். ஜெய் ஜினேந்திரா. ஒரு சிறிய வேண்டுகோள்.
நாட்டை காக்க பல சகோதரர்கள் இருக்கிறார்கள். என் வீட்டை காக்க எனக்கு ஒரு சகோதரர் இருந்தார். அவரையும் தவறவிட்டு கண்ணீரோடு நிற்கும் இந்த சகோதரி அவர் ஆத்மா சாந்தியடைய இறைவனடை பிரார்த்தனை செய்கிறேன். இக்கவியை அவருக்காக சமர்ப்பிக்கின்றேன். நல்வாய்ப்புக்கு நன்றி. சமயக் தரிசனம். ஜெய் ஜினேந்திரா.
ஹாய் வியூவர்ஸ், எல்லாரும் இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய நிறைய நல்ல நல்ல வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காமல் இந்த ஆதிபகவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.